உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான salad எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பச்சை கடலை வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது சுண்டல் வந்து கருப்பு சுண்டல் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. வெள்ளை சுண்டல் இதுவும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து பச்சை பயிறு இதுவும் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இந்த நாலையும் நாலு சுண்டலையும் என்ன பண்ணுங்க, தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சு தண்ணி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரட்டை வந்து நல்லா இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எலுமிச்சைப்பழம் இது அரைப்பழம் மட்டும் நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. மிளகுத்தூள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. இது வந்து கருவேப்பிலை மல்லி இது பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்து இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் இது ரெண்டு வெங்காயம் நான் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து salad எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சாலடுக்கு வந்து நம்ம ஊற வச்சுருந்த இந்த சுண்டல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். இதை இந்த கருப்பு சுண்டலை போட்டுக்கோங்க. அடுத்தது வெள்ளை சுண்டல், அடுத்தது நம்ம கடலை வேக இதுக்கு ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது வந்து இதுலேருந்து தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரொம்ப ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் இதுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு அஞ்சு விசில் மட்டும் விட்டுட்டு இதை நான் எடுத்து வேக வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து எடுத்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் நல்லா இருத்து வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நான் தண்ணி இல்லாமல் இருத்துட்டு நான் அடுத்தது என்ன செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது வந்து சாலடுக்கு வந்து நம்ம வேக வச்ச இந்த சுண்டல்லாம் இருக்குது பாருங்கள், இதை வந்து இது ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் வந்து வேக வைக்க வேணாம், ஏன்னா ஊற வச்சுருக்கோம்ல அதுவே போதும். இப்போ இதையும் வந்து இதுலேருந்து சேர்த்துக்கோங்க. இது பொடியாக நறுக்குன வெங்காயம் இதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தக்காளி இதையும் வந்து இதிலோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து கேரட்டு அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து உப்பு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைனா கூட நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து லெமனை வந்து நான் புழிஞ்சு கொட்டையெல்லாம் இல்லாமல் நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது வந்து லாஸ்ட்டில் வந்து இந்த கருவேப்பிலை மல்லி இதையும் வந்து இதில் தூவிக்கோங்க. அப்படியே தூவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஹெல்த்தியான salad வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதை விரும்பி சாப்பிடுங்க. இது அவ்வளோ உடம்புக்கும் நல்லது. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.